பீடி தானே இலை தம்பி. பைத்தியக்கார பையன் நம்பிட்டான். விடியும் போது நான் பீடியில தானே கண்ணு முழிப்பேன். சாயந்தர நேரத்துல விளக்குக்கு முன்னாடி பீடிய தானே நானு பிடிப்பேன்.
இந்த ரைத்தா. ஆ, அடுத்து
பீடி பிடிக்காத மூடர்களுக்கு தாடி முளைக்காதுன்னு சொல்லுவாங்க.
சாப்பிட்டு சாப்பிட்டு வாங்குங்க. ஆ வாங்க.
காது மேல துண்டு பீடி வைக்காம நான்
ஏன்னா
ஆ,
கழிவறைக்கு கூட
சிக்கன் பிரியாணி போட்டீங்க போல.
சாயந்தர.
எக்ஸ்ட்ரா ஒரு முட்டை கிடைக்குமா?
நீ கொடுக்க வேண்டாம்.
சும்மா இருங்க.
சரி கொடு, சாப்பிட்டு குறை தானே சொல்லுவான்.
நல்லா இருந்தா நான் ஏன் சொல்ல போறேன்? போதும் போதும்.
அளவா மட்டும் சாப்பிடுங்கண்ணே, இல்லைன்னா கொலஸ்ட்ரால் ஏறிடுண்ணே.
நீ இங்கேயும் வந்துட்டியாப்பா?
நீ சாப்பிடலையாப்பா?
இல்லைக்கா, தப்பா எடுத்துக்காதீங்க. நான் வெளியே எப்பவுமே சாப்பிட மாட்டேன். நான் எப்பவுமே சாப்பாடை வீட்டில இருந்தே கொண்டு வந்துருவேன்.
தம்பி, இது நம்ம சொந்த கேட்டரிங் ஃபுட்டு, ரொம்ப நல்லா இருக்கும்.
ஐயோ பரவாயில்லண்ணே.
இவனை வற்புறுத்தாதீங்க, இவன் இயற்கை வாசி.